PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் அரசங்குடியில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மெயின் ரோட்டுக்கு அருகாமையிலே உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா டீ மாதிரி இருக்கும். மொத்த நிலம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருக்குது. அந்த ரெண்டு ஏக்கர் ரோட்டு ஒட்டி வாங்கிட்டோம்னா பின்னாடி ஆறு ஏக்கர் எட்டு ஏக்கர் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபி சர்வீஸோ எதுவும் கிடையாது. வெறும் நிலம் மட்டும்தான். முன்னாடி இருக்க ரெண்டு ஏக்கரை வாங்கிட்டோம்னா பின்னாடி ஒரு ஆறு ஆறு அல்லது எட்டு ஏக்கர் வாங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் போய் உக்காந்து பேசினா ஏதாவது ஒன்று ரெண்டு குறைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளணும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.